السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிச்சுகிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐம்மாக்கள், இன்னும் அல்லாஹ்வின் இல்லத்தில் அவருடைய மார்க்கத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இங்கே அமர்ந்து இந்த வகுப்பை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நிலவட்டும் என்கிற பிரார்த்தனையோடு ஆரம்பிச்சுகிறேன். அன்புக்குரிய தர்ம சகோதரர்களே, இமாம் அஹ்லி சுன்னா என்று போற்றப்படுகிற இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய உசூல் சுன்னா என்கிற நூலை அடிப்படையாக கொண்டு இந்த பாடத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதில் இதுவரை பத்து விதிகளை பார்த்திருக்கிறோம். பதினோராவது விதி, அதில் இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், வமன் லம் யஅரிஃப் தஃப்சீர் அல் ஹதீசி வயப்லுகுஹு அக்லுஹு ஃபக்கத் குஃபிய தாலிக வஉஹ்கிம லஹு ஃபஅலைஹி ஈமானு பிஹி வத்தஸ்லீமு லஹு. இந்த விதியில் சொல்லப்படுகிற செய்தி என்னவென்று சொன்னால், யாருக்கு ஒரு ஹதீஸுடைய விளக்கம் தெரியவில்லையோ, விரிவுரை தெரியவில்லையோ, ஆனால் அந்த ஹதீஸில் இருக்கிற செய்தி அவருடைய அறிவிற்கு எட்டிவிட்டது, ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது அவருடைய அறிவிற்கு எட்டிவிட்டது, அப்படி இருந்தால் அவர் அதை போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அதோடைய விளக்கம் அவருக்கு தெரியவில்லை, ஆனால் செய்தி அவருக்கு கிடைத்து விட்டது, செய்தியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது அவருக்கு எட்டிவிட்டது. அப்படி இருக்கிற போது அதை அவர் போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அதை கொண்டு அவர் தீர்ப்பு வழங்கப்பட்டவரா, அதற்கு கட்டுப்பட்டவரா அவர் இருக்க வேண்டும். அதை அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதற்கு முற்றிலும் அவர் கட்டுப்பட வேண்டும். இதனுடைய பொருள் என்னவென்று கேட்டால், அதற்கு இன்னொரு உதாரணத்தை இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். பன்னிரெண்டாவது விதியில் சொல்கிறார்கள், மிஸ்லு ஹதீஸ் சாதிக்கில் மஸ்தூக் மிஸ்லு மா கான மிஸ்லுஹு ஃபில் கத்ர்.
இதில் சாதிக்குல் மஸ்தூக் உண்மையாளரும் உண்மைப்படுத்தப்பட்டவருமானவர் அறிவித்த அறிவிப்பு என்கிற ஒரு ஹதீஸ், அது சஹி முஸ்லீமில் வருகின்ற ஹதீஸ். நம்ம கடந்த வகுப்பில் பார்த்துருக்குறோம் அந்த ஹதீஸை. ஒரு மனிதன் தன்னுடைய தாயின் கருவறையில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்து ஒவ்வொரு கட்டமாக அது படைக்கப்பட்டு அப்போதெல்லாம் அந்த கருவறையில் நியமிக்கப்பட்டிருக்கிற மலக்கு அல்லாஹுவே இது வந்து லுத்துஃபாவாக இருந்து கொண்டிருக்கிறது, இது அலக்காவாக இருந்து கொண்டிருக்கிறது, இப்படி என்ன செய்வாங்க, அதனுடைய ஒவ்வொரு கட்டத்தையும் பற்றி சொல்லி கொண்டிருப்பார். இறுதியாக அல்லாஹு தஆலா அந்த உயிருக்கு ரூஹ் ஊதப்படுவதற்கு சொன்னதற்கு பிறகு நான்கு காரியங்களை எழுதும்படி அல்லாஹ் கட்டளையிடுவான். அதனுடைய ஆயுள் காலம், வாழ்வாதாரம், அதே போன்று நல்லவனா கெட்டவனா, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் எழுதப்படுவதற்கு அல்லாஹு தஆலா அந்த மலக்குக்கு கட்டளையிடுவான். அதற்கு பிறகு அவன் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பிறகு அவனுடைய இறுதி இறுதி முடிவு வந்து சொர்க்கமா நரகமா, அதை பொறுத்தவரையில் அவனுக்கும் ஒரு மனிதனுக்கும் சொர்க்கத்திற்கு மத்தியில் ஒரு முழம்தான் இருக்கும். எஸ்பிக்கு அமலுஹு ஃபயகூன் அஹ்லின்னார், அந்த நேரத்தில் அவனுடைய அமல் அவனை முந்திவிட்டு அவன் நரகவாசியாகி விடுவான். அதே போன்று ஒரு மனிதனுக்கும் நரகத்திற்கும் மத்தியில் ஒரு முழம்தான் இருக்கும். அவனுடைய அமல் அவனை முந்திவிட்டு அவன் என்ன செய்வான், சொர்க்கவாசி ஆக்குவான் என்கிற ஹதீஸ். இந்த இது போன்ற ஹதீஸ் எல்லாம் எப்படி உள்ளது அப்படின்னு சொன்னால், நம்மளால் அதனுடைய கருத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஹதீஸில் என்ன சொல்லப்படுகிறது என்கிற வாசகத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எது நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது? ஏன் இப்படி நடக்கிறது, இது எதனால் என்பது பற்றிய புரிதல் நமக்கு கிடைக்குமா என்றால் கிடைக்காது. அதுபோன்று பல்வேறு விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இதற்கு விரிவுரையில் சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் விளக்கம் என்று சொல்லப்பட்டது அதனுடைய யதார்த்த அர்த்தத்தை, அதை நம்மால் என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அப்படி புரிந்து கொள்ள முடியாத பல்வேறு விஷயங்கள், அதில் ஒன்று அல்லாஹ் தன்னை பற்றி அறிவித்திருக்கிற விஷயங்கள், மறைவான விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிற மறுமை நிகழ்வுகள், இதெல்லாம் எப்படி நடக்கும் என்பதை பற்றி நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இருக்கிறது என்று நம்ம நம்புகிறோம் இல்லையா? சூரியன் மேற்கில் உதிக்கும். சூரியன் எங்கே உதிக்கிறது? சரி, மேற்கில் உதிக்கிறது வந்து வழமை. அடுத்தது என்னது? கிழக்கில் உதிக்கும். எப்போது? மறுமை நாள் நிகழுகிற போது. இன்றைக்கு நாம் விஞ்ஞான அறிவுகளை வைத்துக்கொண்டு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? சூரியன் வந்து அதனுடைய சுழற்சியின் பாதை மாற்றிக்கொண்டிருக்கிறது, அதனால் அது என்ன செய்யும், ஒரு நாள் அது வந்து கிழக்கில் உதிக்கத்தான் போகிறது. விஞ்ஞானிகள் கூட என்ன செய்கிறாங்க, ஆராய்ந்து சொல்லுகிறார்கள். இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக சொல்லும்போது அவங்களால் என்ன புரிந்து கொள்ள முடியாது அதனுடைய செய்தியை பற்றி. எதை இது அப்படி ஒரு சுழற்சி இருக்கிறதா என்பதை கூட தெரியாத மக்களாக இருப்பாங்க அவங்க. பூமியில் சூரியனுக்கு ஒரு சுழற்சி இருக்கிறதா இல்லையா என்பதை கூட தெரியாமல் இருக்கக்கூடியவங்களாக இருந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹி அவர்கள் இதை சொல்கிறாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க அவங்க? நம்பினாங்க.
நம்ம பார்க்காத ஒரு உலகம், அதை பற்றி ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்ன செய்திகள் அனைத்தையுமே நம்பினாங்க. இஸ்ரா அவர்கள் இஸ்ராவுக்கு சென்றார்கள், மேராஜிற்கு சென்றார்கள், மேராஜில் கண்ட காட்சிகளை பற்றியெல்லாம் சொன்னார்கள். அது யதார்த்தமால் புரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. ஆனால் அதை நம்ம என்ன செய்கிறோம்? நம்புகிறோம், நம்ப வேண்டும். அதான் ஈமான். அதைத்தான் என்ன செய்கிறாங்க இமாம் அவர்கள், அதை நம்பிக்கை கொள்வதும் அதற்கு கட்டுப்படுவதும். நம்முடைய அறிவு அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் என்ன செய்யணும், இதற்கு ஒரு மனிதன் அடிபணிந்து விட வேண்டும். ஏனென்றால் சில விஷயங்களுடைய யதார்த்தம் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். இமாம் மாலிக் அஹ்மதா அவர்களிடத்தில் என்ன செய்யப்படுது, இஸ்திவா என்றால் என்ன என்று கேட்கப்படுகிறது. அல்லாஹ் அர்ஷின் மேல் உயர்ந்திருக்கிறான். உயர்ந்திருக்கிறான் என்பது நமக்கு தெரிகிறது. அது எப்படி எப்படி உயர்ந்திருக்கிறான் அப்படின்னா அதில் நிறைய கேள்விகள் வரும். யாருக்கு? விதத்துவாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும், அதே போன்று எல்லாவற்றையும் பிலாசபி அடிப்படையில் தர்க்கவியலாக சிந்திக்கின்றவர்களுக்கும் கேள்விகள் எழும். ஆனால் அந்த கேள்விக்கு இடம் இல்லை. ஏன்னா அவங்க அதுக்கு தான் என்ன செஞ்சாங்க, இஸ்திவாவு அருள் வல் கைஃபு மஜ்ஹூல், உயர்ந்திருக்கிறான் என்பது நமக்கு தெரியும். இதில் வந்து உயர்ந்திருக்கிறான், எப்படி அது நமக்கு தெரியாது. அது நமக்கு எப்படி என்பது நமக்கு தெரியாது. அல்லாஹ் உயர்ந்திருக்கிறான்னு சொன்னால் உயர்ந்திருக்கிறான் என்று நம்பிவிட்டு செல்வோம். எப்படி என்று கேட்டால் அதற்கு பதில் கிடையாது. ஏன் பதில் கிடையாது? அது எப்படி என்று நமக்கு தெரியாது. வடிவம் தெரிந்தால்தான் ஒன்றை நம்ம என்ன செய்யணும், இது எப்படி என்று சொல்ல முடியும். வடிவம் தெரியாதவற்றுக்கு நம்ம எப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ என்ன செய்றாங்க இமாம் அவர்கள், அதற்கு அதைத்தான் பதிலாக சொன்னாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் என்ன செய்கிறோம், நாம் இது போன்ற விஷயங்களை நம்ப வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வமா யஅலமு தஅவீலுஹு இல்லல்லாஹ், அதனுடைய விளக்கத்தை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். அதாவது அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா முஹ்கமான வசனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது, முத்தஷாபிஹான வசனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். முஹ்கமான வசனங்கள் என்ன? அதனுடைய பொருள் நமக்கு விளங்கும், தெள்ளத் தெளிவாக புரியும், அதனுடைய விளக்கங்களும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முத்தஷாபியான வசனம் என்ன? அதற்கு அந்த வசனத்திற்கு இரண்டு விதமாக பொருள் கொள்ள முடியும். பொருளுக்கு விளங்கும், பொருள் விளங்காமல் இல்லை, பொருள் இரண்டு விதமாக இருந்து கொண்டிருக்கும். இப்போ எது என்று நம்ம என்ன செய்ய முடியாது, தீர்க்கமாக சொல்ல முடியாது. அது போன்ற விஷயங்களுடைய விளக்கங்கள் யாருக்கு தெரியும்? அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். இதை சொல்லிவிட்டு இது போன்றுதான் ஹதீஸும். இது குர்ஆனுக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால் அதே அடிப்படையில் தான் ஹதீஸை நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். ஏன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, தஃப்சீருல் குர்ஆனி, குர்ஆனுடைய விளக்கம் என்பது நான்கு வகையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல தான் ஹதீஸும் குர்ஆனுடைய வசனங்களுக்கான விளக்கம் நான்கு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் ஹதீஸும். என்ன? தஃப்சீருன் தஅரிஃபுல் அரபு மின் கலாமிஹா, ஒன்று அரபுகளுக்கு அவருடைய மொழியில் அதற்கான விளக்கம் புரியும். அது அரபு மொழியில் சொல்லப்பட்டிருக்கும், அல்லது அரபுகள் பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தையை கொண்டு இந்த வசனம் இருந்திருக்கும். எனவே என்ன செய்யலாம், மொழியில் அதற்கு என்ன விளக்கமோ அதுதான் அதற்கான விளக்கமாக அமையும் என்கிற அடிப்படையில் அரபுகள் அதை புரிந்து கொள்வார்கள். இரண்டாவது சொல்றாங்க, வத்தஃப்சீருன் லா அஹதுன் பிஜஹாலத்திஹி. சில விளக்கங்கள் அதை யாரும் அறியாதவர்களாக இருக்க மாட்டாங்க, அடிப்படையான விஷயங்களாக இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். வத்தஃப்சீர் யஅலமுஹு உலமா, மூன்றாவது உலமாக்கள் மட்டுமே அறிந்திருக்கக்கூடிய தஃப்சீர்கள். அதாவது பாமரர்களுக்கு புரியாது, அவங்க என்ன செய்யாத கற்றவர்களிடத்தில் வந்து கேட்டால் அதற்கான விளக்கம் கிடைக்கும். ஏன்னா அதற்கு விளக்கங்களுக்கான காரணங்களை அவர்கள் அறிந்திருப்பார்கள். உதாரணமாக தஃப்சீர் நூலுக்கு இருந்து கொண்டிருக்கிறது, அதே போன்று இலக்கண இலக்கிய நூல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த நூல்களையெல்லாம் படித்து அதனுடைய துணையை கொண்டு அதனுடைய அறிவை கொண்டு அறிஞர்கள் என்ன செய்வாங்க? அறிஞர்களுக்கு வகை வருவதனால அப்படின்னு யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அறிஞர்கள் அதற்குரிய அடிப்படைகளை அறிந்திருக்கிற காரணத்தினால் அவர்களுக்கு அந்த விளக்கம் தெரியும். நாலாவதாக சொல்றாங்க வத்தஃப்சீர் லா யஅலமுஹு இல்லல்லாஹ். நான்காவது வகை, அதனுடைய விளக்கம் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான், வேற யாருக்கும் தெரியாது. அப்படி உள்ள விஷயங்களும் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஃபமனித்தஆ இல்மஹு ஃபஹுவ காதிபுன், அந்த அல்லாஹ் மட்டுமே அறிந்திருக்கிற விஷயங்களுடைய இல்மை எவன் வாதிடுகிறானோ அவன் யாரு? பொய்யன். அவன் யாரு? பொய்யன். யார் சொல்றாங்க இந்த விளக்கத்தை சொன்னது யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? சஹாபி. அப்படிதான் சொல்லுவோமா? சஹாபி தான். அவர் தான் யாரு? ஹபரு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தின் ஆகச்சிறந்த அறிஞர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக யா அல்லாஹ் இவருக்கு குர்ஆனுடைய ஞானத்தை வழங்கு, குர்ஆனை விளக்கக்கூடிய ஆற்றலை வழங்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக துஆ செய்த ஒரு நபித்தோழர் தான் யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப அந்த நபித்தோழர் தான் என்ன செய்றாங்க? இந்த விளக்கத்தை சொல்லுகிறார்கள். அப்போது பல்வேறு விஷயங்களுடைய யதார்த்தத்தை பற்றி, அது எப்படி நடக்கும் எப்படி நிகழும் என்பதை பற்றிய அறிவு யாருக்கு இல்லை? எல்லா மனிதருக்கும் இல்லவே இல்லை. அதை எல்லாருமே அறிந்து கொள்ள முடியாது. இப்போ நாம் என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது, என்னுடைய அறிவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதனால் மறுக்க வேண்டுமா? மறுக்கிறதல்ல ஈமான். ஈமானை பொறுத்தவரைக்கும் ஈமானுடைய தன்மை என்ன? என் அறிவு ஏற்றுக்கொள்ளாதவற்றை அனைத்தையும் நான் மறுப்பதாக இருந்தால் அப்போ என்ன செய்யாது? ஈமான் எஞ்சி இருக்காது. ஈமான் என்று சொன்னால் அல்லாஹ் சொன்னதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதையும் சொன்னதையும் ஏற்றுக்கொள்வது, அதை மனதார அங்கீகரிக்கிறது, அதான் ஈமான். அப்போ அந்த ஈமானுடைய பக்குவத்தில் தான் ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? வாழணும். அதை விடுத்து அதை மறுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் செல்லக்கூடாது. பிறகு என்ன சொல்கிறாங்க? எதற்கு உதாரணமாக தான் அவங்க சொல்கிறாங்க, மிஸ்ல ஹதீசி சாதிக்குல் மஸ்தூக், சாதிக்குல் மஸ்தூக்குடைய ஹதீஸை போன்று, ஓ மிஸ்லமா கால மிஸ்லஹு ஃபில் கத்ரி, அதே போன்று கதரில் நிகழக்கூடிய விஷயங்கள், கதரில் நடக்கிறது ஏன் நடக்குது நம்ம சொல்ல முடியுமா? நடக்கிறது நடக்கிறது என்பது உண்மை. ஏன் நடக்கிறது, ஏன் நடக்காமல் இருக்கக்கூடாது என்பது போன்ற கேள்விக்கெல்லாம் அங்கே இல்லை, இடமில்லை. கதரில் அல்லாஹ் நாடியது நடக்கிறது, அவன் நாடாதது நடக்காமல் போகிறது.
ஒன்று நமக்கு நடக்காமல் போகிறதுன்னு சொன்னால் அதற்கு காரணம் என்ன இல்லை, அது நம்ம வந்து என்ன செய்றோம், நம்முடைய முயற்சியின்மை அல்லது அப்படி ஒன்றை நம்ம வந்து என்ன செய்றோம், நம்ம நம்முடைய அறிவை கொண்டோ வேற ஏதாவது ஒன்றை கொண்டு வென்று காட்டுகிறோம் என்பதல்ல. அப்படி நடக்கணும்னு நம்ம நாடலைன்றதுனால நடக்கணும், அதான் அதற்கு காரணம். நம்ம முயற்சிக்கிறோம், நடக்காமல் போகிறது, என்ன காரணம்? அல்லாஹ் நாடலை. நம்ம முயற்சிக்காமல் இருக்கிறோம், அதனாலும் நடக்காமல் போகலை. அப்போது அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் அதற்கு காரணமே தவிர வேறு மனிதனுடைய பங்களிப்பு என்பது அதில் எந்த விதத்திலுமே காரணமாக இல்லை. இப்போ இதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பதி மூணாவது விதி, மிஸ்லுல் ஹதீஸ் ருஹியா குல்லஹா குல்லியா. இதே போன்றுதான் ருஹியத் தொடர்பான ஹதீஸ். ருஹியா என்று சொன்னால் மறுமையில் அல்லாஹ்வை பார்ப்பது தொடர்பான ஹதீஸ் அறிவிப்புகள், அது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய எல்லா செய்தியும். வை நபத்த அனில் அஸ்மாயி வஸ்தவஹஷ மின்ஹல் முஸ்தமியா, மனிதனுடைய செவி புலனில் அது அடைந்திருக்கிறது, ஆனால் அதை நம்புவதை விட்டு மனிதன் நினைக்கிறான், கேள் அதை கேட்டவன் நினைக்கிறான், அதை நம்புவதிலிருந்து ஒரு வினோதமாக பார்க்கப்படுகிறான் நம்புவதை. வைன்னமா அலைஹில் ஈமானு பிஹா, மாறாக அவன் மீது என்னது, மனிதன் மீது என்ன கடமை என்று சொன்னால் அதை நம்பிக்கை கொள்வது. வல்லா எருத்த மின்ஹா ஹர்ஃபன் வாஹிதன், அதிலிருந்து ஒரு எழுத்தை கூட மறுக்காமல் இருக்கிறது அவன் மீது உள்ள கடமை. வகைரிஹா மினல் ஹாதிஸில் மசுராத்தி அனிஸ்திகாத், உறுதியானவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற வேறு அறிவிப்புகள், வேறு ஹதீஸ்கள், இதெல்லாம் மறைவான விஷயங்கள். அல்லாஹ்வை பார்ப்பான் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்விற்கு ஒரு தாத் இருக்கின்ற அர்த்தம், சரியா? அப்போ அதை என்ன செய்யணும் நம்ம? அல்லாஹ்வை மறுமை நாளில் மூமின்கள் பார்ப்பார்கள் என்பது அஹ்லு சுன்னாவுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு காரணம் என்ன? அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான், உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. நாளை மறுமை நாளில் சில முகங்கள் செழிப்பாக இருக்கும். எதனால்? தம்முடைய ரப்பை அவர்கள் அவைகள் பார்த்த வண்ணம் இருக்கும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்கிறான் பார்க்கிறது என்பது. அப்போ மறுமை நாளில் என்ன செய்வான் அல்லாஹ்? பார்க்க பார்க்க அல்லாஹ்வை நம்மளால் என்ன செய்ய பார்க்க முடியும். இதான் அஹ்லு சுன்னாவுடைய நம்பிக்கை. அதே போன்று அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமைதில் மஹ்ஜூபூன். அவ்வாறன்று அந்த நாளில் நிராகரிப்பாளர்கள் அவருடைய இரட்சகனை விட்டு திரையிடப்படுவார்கள். அப்போ அவங்களுக்கு பார்க்க முடியாது. யாருக்கு பார்க்க முடியும்? மூமின்களுக்கு அல்லாஹ்வை பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? இதை குறித்து நமக்கு சொல்றாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, லம்மா அன் ஹஜப ஹவுலாஇ ஃபி ஸக்தி கான ஃபி ஹாதா தலீல் அலா அன்ன அவுலியாஹு யரவுனஹு ஃபி ஹாலிர் ரிதா. அல்லாஹ் கோபத்தின் காரணமாக இந்த நபர்களை விட்டு திரையிடப்படுவான் என்று சொன்னால் அதற்கான பொருள் என்ன? இது வந்து எதற்கு சான்றா இருக்குன்னு சொன்னால், அல்லாஹ் பொருந்தி கொண்டவர்கள், பொருந்தி கொண்ட அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர்கள் அல்லாஹ்வை காண்பார்கள் என்பதற்கு இந்த வசனம் சான்றார்.
அவர்கள் அல்லாஹ்வை விட்டு திரையிடப்படுவார்கள் சொன்னால் அது வெறுப்பின் காரணமாக நடக்கிறது. அப்போ வெறுப்பில்லாத மக்களாக இருந்து கொண்டிருக்கிற மூமின்களுக்கு என்ன நிலைமை? அவங்க பார்ப்பாங்க. அதான் அதற்கான பொருள் என்ன செய்கிறாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். இதே போன்று ஸஹீஹ் புகாரி முஸ்லிம் போன்ற நூலில் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஆதாரபூர்வமான செய்தி, அதில் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் கமா தரவுனல் பத்ர கமா தரவுன ஹாதல் கமர லா து லா துலாருமூன ஃபி ருயத்தி. நீங்கள் எப்படி இந்த முழு நிலவை பார்க்கிறீர்களோ அதற்கு அதற்கும் உங்களுக்கு மத்தியில் எந்த விதமான தடையும் இல்லாமல் தடை இல்லாமல் பார்ப்பதை போன்று உங்களுடைய ரப்பை நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ இது போன்று இது வந்து முத்தவாத்திரா வந்திருக்கக்கூடிய ஹதீஸ், இதை மறுக்கிறவங்க இருக்கிறாங்க. இதே முத்தவாத்திரா வந்திருக்கிற ஹதீஸ் எது சொல்கிறோம் அப்படின்னா, இதை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் முஸ்லீம் சமுதாயத்தில். அல்லாஹ்வை பார்க்க முடியாது எங்கே? மறுமை நாளில் அல்லாஹ்வை உலகத்திலையும் பார்க்கலாம் நம்புற ஒரு கூட்டம் இருக்கு. அது இன்னொரு பெரிய வழிகேடு. அல்லாஹ்வை உலகத்திலையும் பார்க்கலாம் என்று நம்பக்கூடிய வழிகேடர்கள் இருக்கிறார்கள். அதை தாண்டி இன்னொரு வழிகேடர்கள் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் மறுமை நாளும் பார்க்க முடியாது என்று சொல்லுகிறார். உலகத்தில் அல்லாஹ் பார்க்க முடியாது என்று சொன்ன விஷயம் உறுதியானது. அதே போன்றுதான் மறுமை நாளில் அல்லாஹ் பார்க்கப்படுவான் என்பதும் உறுதியான விஷயம். அப்ப இந்த ஆதாரங்கள் எல்லாம் இவங்களுக்கு என்னது? இவருடைய அறிவுகளால் ஏற்றுக்கொள்ள முடியாத, அங்கீகரிக்க முடியாத விஷயங்களாக இருக்கிற காரணத்தினால இவங்க என்ன செய்றாங்க? இதை நிராகரிக்கிறாங்க, மறுக்கிறாங்க. இப்படி மறுக்காமல் ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? ஆதாரங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளில், அல்லாஹ்வின் மறுமையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளில், மறுமையுடைய இன்பங்கள் துன்பங்கள் என்று என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் என்ன செய்யணும்? நம்ம அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதில் எந்த ஒன்றையும் மறுக்கக்கூடாது. அது நம்முடைய அறிவு ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி. இப்போ அறிவுக்கு இங்கே வேலை இல்லையான்னு கேட்கக்கூடாது. அறிவிற்கு வேலை இருக்கிறது. அறிவுக்கு என்ன வேலை? அறிவு என்ன செய்யணும்? அறிவு என்ன செய்யணும்? நம்முடைய அறிவு என்ன செய்யணும்?
சிந்திக்கணும்.
சிந்திக்கணுமா?
இந்த ஆதாரங்களை ஈமான் கொள்ளணும்.
மாஷா அல்லாஹ், ஆதாரங்களுக்கு என்ன செய்யணும்? ஒத்தார் போன்று அதை ஏற்றுக்கொள்ளணும். ஆதாரங்கள் இல்லாத விஷயத்தை நம்ம சொல்லணும். நம்ம அறிவு நம்ம அறிவு மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நம்முடைய அறிவை கொண்டு ஆதாரங்களை புரிந்து கொள்வதற்கு சொல்லுகிறது. ஆதாரங்களை மறுக்க சொல்லவில்லை, ஆதாரங்களுக்கு முரண்பட சொல்லவில்லை. ஆதாரங்களுக்கு முரண்படுகிறது என்று சொன்னால் அது சரியான அறிவல்ல. அப்படி இருந்தால் நாத்திகனுடைய அறிவையும் நாம் என்ன செய்யணும்? சரி காணணும் இல்லையா? நாத்திகன் என்ன சொல்றான்? இந்த பிரபஞ்சத்திற்கு படைப்பாளன் ஒருவன் இல்லை என்று சொல்லுகிறான்.
வேதம் என்று ஒன்று கொடுக்கப்படவில்லை என்று சொல்கிறான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அல்ல என்று சொல்கிறான். அவன் அதற்கு என்ன செய்கிறான்? அவனுடைய அறிவிலிருந்து அதற்கு பல சான்றுகளை வைத்திருக்கிறான். அந்த அறிவு சரியா இல்லையா என்பது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவனுடைய அறிவிலிருந்து அவன் என்ன செய்கிறான்? அதற்கான வாதங்களை வைக்கத்தான் செய்கிறான். இப்போ அறிவை அடிப்படையாக கொண்டு என்ன செய்யக்கூடாது? நம்ம மார்க்கத்தை நிர்ணயம் செய்யக்கூடாது. மார்க்கத்தின் எல்லா விஷயங்களும் நமக்கு எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இந்த ஆதாரம் சரியா. அதனால தான் இமாம் அவர்கள் சொன்னாங்க, சரியான ஆதாரத்திலிருந்து எடுத்து சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் அதை நம்ம மறுக்கக்கூடாது. அது நம்முடைய அறிவிற்கு புலப்படாத விஷயங்களாக கூட இருக்கும். இருந்தாலும் என்ன செய்யணும், அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அஹ்லு சுன்னாவுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக செயல்படுவது என்பது வழிகேடு. இப்போ இந்த இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன செய்றாங்க? அறிவையை அறிவை கொண்டு உரசி பார்த்து உரசி பார்த்து உரசி பார்த்து என்ன செய்கிறான்? எங்கே போகிறான்? குஃப்ருக்கு போகிறான். அது குஃப்ர். அறிவை கொண்டு உரசி ஆதாரம் முதல்ல என்ன செய்வான்? ஹதீஸை மறுக்கிறான். ஹதீஸை மறுத்து மறுத்து ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறான்? அவன் குர்ஆனை மறுக்க மறுப்பதற்கு வந்துடுவான். ஹதீஸ் மறுக்கிறவனுக்கு குர்ஆன் மறுக்கிறது என்னது? ரொம்ப காலம் ஆகாது. தூதர் இல்லை என்று சொன்னால் அடுத்தது என்னது? அடுத்த வாதம் என்ன? அல்லாஹ் இல்லை என்பதுதான். அப்படித்தானே நாத்திகர்கள் உருவானாங்க. தூதர்களை ஏற்க மறுத்தவர்கள் தான் முதல் நாத்திகர்கள். அடுத்து என்ன செய்றான் அவன்? இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு அல்லாவே இல்லை என்று மறுக்கிறான். அப்போ இந்த நிலை நமக்கு வரக்கூடாது என்று சொன்னால் அதற்காக வேண்டித்தான் என்ன செய்கிறாங்க அஹ்லு சுன்னாவுடைய அறிஞர்கள் இந்த கருத்தை, இந்த வாதத்தை நிலைநாட்டுகிறார்கள். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஹ்லு சுன்னா இமாம்களால் எழுதப்பட்டிருக்கிற எல்லா கிதாபுகளின் பெரும்பான்மை கிதாபுகள், இமாம் அபு ஜாஃபர் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி எழுதப்பட்டிருக்கிற புத்தகமாக இருக்கட்டும், இமாம் பர்பாஹரி ரஹ்மத்துல்லாஹி எழுதப்பட்டிருக்கிற ஷரஹ் சுன்னாவாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட கிதாபுகளை நம்ம என்ன செய்யலாம், இதற்கு உதாரணம் காட்டலாம். எதற்கு? எல்லா நூட்களிலும் ஆதாரங்களில் வந்திருக்கிற செய்தி நம்முடைய அறிவிற்கு புலப்பட்டாலும் புலப்படாவிட்டாலும் என்ன செய்யணும், அதை ஏற்றுக்கொள்ளணும். அதான் ஒரு பூமியுடைய பண்பு. ஏன்னா ஈமானுடையவர்களுடைய அடையாளமே அல்லாஹ் என்ன சொல்றான்? யுமினூன பில் கைபி, மறைவானவற்றை அவர்கள் நம்புகிறாங்க. மறைவான விஷயம் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அறிவுக்கு புலப்படாததான் மறைவான விஷயம். அறிவுக்கு புலப்படுற விஷயம் மறைவான விஷயமா? இல்லையே. அப்ப மறைவான விஷயத்தை இவர்கள் நம்புகிறார்கள் என்பதுதான் மூமினுடைய குவாலிட்டியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த குவாலிட்டியை நம்ம உடைச்சிட்டோம்னு சொன்னா நாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். அது நம்மை குஃப்ருக்கு அழைத்து செல்லுகிற விஷயம். அப்ப இது போன்ற குஃப்ரை மனிதனிடத்தில் விதைப்பதற்குத்தான் ஷைத்தான் என்ன செய்கிறான்?
இந்த அறிவுபூர்வமான வாதங்களை முன்வைத்து கொண்டு அறிவார்ந்த சித்தாந்தங்களை பேசுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு மனிதனுடைய மூளையை மழுங்கடிக்கிற வேலையை செய்கிறான். ஷைத்தானி சூழ்ச்சி, பிலாசபி என்று சொல்லக்கூடிய தர்க்கவியலின் மூலமாக மனித சமுதாயத்தில் நடந்தேறுகிற மிகப்பெரிய வழிகேடு இதுதான். அறிவெல்லாம் எல்லாத்தையும் என்ன செய்யணும், அறிவை கொண்டு உரசி பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த நிலைக்கு நம்ம போகக்கூடாது என்று சொன்னால் என்ன செய்யணும், அது சொன்னால் இந்த மார்க்கத்தை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று அதற்கான அடிப்படைகளை சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த அடிப்படை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யார்? மிக மிகச்சிறந்த ஒரு இமாம், கல்விமான், ஹதீஸ்களை கற்றுத் தேர்ந்தவர். அவருக்கு தெரியாத ஹதீஸே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய ஹதீஸ் கிதாப் தான் உலகத்தில் ஒரு பெரிய ஹதீஸ் கிதாபுகள் ஒன்று. முப்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்களை பதிவு செய்திருக்கிற ஹதீஸ் தொகுப்பு தான் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹியுடையது. சொல்லப்போனால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கெல்லாம் ஆசிரியர் யாரு? இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி, அவங்க சீனியர். அப்படி இருக்கிற ஒரு இமாம் அவங்க இந்த கருத்தை சொல்கிறாங்கன்னா அவர்களுடைய காலகட்டத்திலே இது போன்ற வழிகேடுகள் தோன்ற ஆரம்பித்தது. ஏனென்றால் தர்க்கவியல் பேசக்கூடியவர்கள், தத்துவம் பேசக்கூடியவர்களெல்லாம் அந்த காலத்திலே தோன்றிட்டாங்க. இப்போ அவர்களுக்கெல்லாம் மறுப்பாக அதே நேரத்தில் குர்ஆன் சுன்னாவை புரிந்து கொள்வதற்கான சரியான அடிப்படையாகத்தான் இதை அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் இத்தனை நூற்றாண்டுகள் கழித்து இன்றைக்கும் புதிய புதிய வாதங்களை சொல்லி ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய, ஆதாரங்களை மறுக்கக்கூடிய, அறிவிற்கு புலப்படாத விஷயங்கள் என்று சொல்லி, அதாவது அறிவு என்று சொன்னால் அது அவருடைய அறிவு தான், எல்லாருடைய அறிவும் அல்ல. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் அறிவிற்கு புலப்படாத ஒரு விஷயம் இன்னொரு அறிவுக்கு புலப்படும் தானே யதார்த்தம். ஏன் அறிவை கொண்டு எல்லாத்தையும் நான் அளந்துட முடியுமா? முடியாது. ஒவ்வொருத்தருடைய அறிவும் வேறுபடும். எனக்கு இல்லாத அறிவு இங்களில் பலருக்கும் இருக்கலாம், அப்படி தானே? எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களை பலருக்கும் தெரியும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த விஷயங்களில் என்னை விட கூடுதல் ஞானம் உங்களுக்கு இருக்கிறது. இதான் மனிதனுடைய அறிவு. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன செய்றான், தனக்கு ஒரு விஷயம் விளங்கவில்லை என்பதற்காக வேண்டி, தன்னுடைய அறிவிற்கு சரிபடவில்லை என்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்தமாக அந்த செய்தியை மறுத்து விடுகிறான், நிராகரித்து விடுகிறான். இப்படிப்பட்ட வழிகேடுகள் தோன்றுவதற்கு இதுதான் அடிப்படை என்பதனால தான் என்ன செய்றாங்க இமாம் அவர்கள், நமக்கு அறிவுக்கு புலப்படாவிட்டாலும் கூட செய்தி சரியாக வந்திருக்கா அதை ஏற்றுக்கொள்ளும். அதனால தான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, எதெல்லாம் மறைவான விஷயங்களாக இருக்கிறதோ, எதெல்லாம் நம்முடைய அறிவு கொண்டு நம்மால் பார்க்க முடியாத விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் ஆதாரங்கள் சொல்லி இருக்கிற அந்த ஆதாரத்தை நம்பிக்கை கொண்டு அவர்கள் நம்பி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதுதான் ஒரு முஸ்லிமுடைய பண்பாகவும் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும். அதில் இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க, இதை வந்து நம்முடைய செவிப்பாறைக்கு கேட்டதற்கு பிறகு அதை கேட்கக்கூடியவர் வினோதமாக, அது வந்து ஒரு ஆச்சரியமாக, அது வந்து ஒரு அந்நியமான விஷயமாக அவர் நினைத்தாலும் என்ன செய்யணும், அதை நம்பணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அது அந்நியமாக அவருக்கு தென்பட்டாலும் கூட, ஏன் சொன்னால் நமக்கு ஆதாரங்களில் ஒரு எழுத்தை கூட மறுப்பதற்கு அனுமதி இல்லை. மாறா எதற்கு அனுமதி, எதற்கு தான் நமக்கு கட்டளை? நம்பிக்கை கொள்வதற்கு தான் கட்டளை.
அதுதான் எனது ஒரு மூமினுடைய அடிப்படையாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையோடு நாம் வாழுகிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நேர்வழியில் இருப்போம். அல்லாஹ்வுடைய அருளால், அல்லாஹ்வுடைய கிருபையால் நாம் என்ன செய்வோம்? நேர்வழியில் பயணிப்போம். அந்த நேர்வழியில் இருந்து மரணிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதுதான் நாம் இந்த உலகத்தில் அடைகின்ற பாக்கியங்களில் ஆகச்சிறந்த பாக்கியம். சத்தியத்தில் இருக்கணும், சத்தியத்திலே மரணிக்கணும். நேர்வழியில் இருக்கணும், நேர்வழியிலே மரணிக்கணும். அதனால தான் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய உள்ளங்கள் இன்ன குலூப பனி ஆதம இஸ்பஐன் மின் அசாபி ரஹ்மான், மனிதனுடைய உள்ளங்கள் ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. யுகல்லிபு ஹைசு யஷா, அவன் நாடியவாறு அதை புரட்டி விடுகிறான். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க வ அலா தஅத்தி, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்களுடைய உள்ளங்களை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய்வாயாக, உனக்கு கட்டுப்படுவதில் நிலைத்திருக்க செய்வாயாக. அப்போ அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற உள்ளமா நம்முடைய உள்ளம் இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு கட்டுப்படுகிற உள்ளமா நம்முடைய உள்ளம் இருந்தது என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்திற்கு புலப்படாதது அல்லது அது அந்நியமாக தெரிகிற ஒன்று என்பதற்காக வேண்டி எதையும் நாம் மறுக்க மாட்டோம். ஆதாரங்களுக்கு கட்டுப்படுவது என்கிற அடிப்படையில் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட பண்புடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பண்பில் வாழ்ந்து அதே நிலையில் மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்கட்டும். இன்னும் இந்த சத்தியம் அறியாத மக்களுக்கும் இந்த உண்மை போய் சேரட்டும். அல்லாஹ் தஆலா அந்த அதன் மூலம் நாம் அனைவரும் மறுமையில் அவருடைய சொர்க்கத்தை அடைகின்ற நன்மக்களாக மாறுவதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை வழங்குவானா என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.